அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் தொடர் எபிசோட். முரளிகிருஷ்ணா வந்து அஞ்சலிமா எனக்கு எதுவுமே தெரியாது, இவங்க ஏதோ பிளான் பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏங்க யார் என்ன சொன்னாலும் நான் உங்களை நம்புவாங்க, நீங்கள் தேவையில்லாத கவலைப்பட வேண்டான்றாங்க. அப்புறமா அந்த லேடி கன்னத்திலே பல ஆறுன்னு அறிகிறாங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லி, யார் சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, என் புருஷன் எப்படிப்பட்டவருன்னு எனக்கு தெரியும், நீ என்னடனா என் புருஷனை பற்றி என்கிட்டயே அவ தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்க, பிச்சிரமா பிச்சுன்றாங்க. ஒழுங்கு மரியாதை இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்றாங்க. அப்புறமா வந்து இங்கே பாருங்க, அவரு என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, அவர் தான் நடிக்கிறாருன்றாங்க. உடனே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு முரளிகிருஷ்ணன் ஏதாச்சும் பண்ணணுமேனு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த செவுத்துக்கு போய் இடிச்சுக்கிறாங்க. நான் ஏன் உயிர் வாழணும், நான் செத்து போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இடிச்சுக்கிறாங்க. ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க அஞ்சலி, நான் இருந்து என்ன பிரயோஜனம், நான் செத்து போகிறேன்றாங்க. எல்லாரும் நான் தான் தப்பு பண்ணன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஏங்க எல்லாரும் சொல்கிறத நான் நம்பிடுவேன்னு நினச்சிங்களாங்கன்றாங்க. நான் இங்கே இருக்கிறது இல்லைன்னு வீட்டை விட்டு போயிடுறாங்க. அப்புறமா முரளிக்கு கால் ட்ரை பண்ணுறாங்க. என்ன பண்ணாலுமே முரளிகிருஷ்ணாவுக்கு ஃபோனே போகிறதில்ல, என்ன ஆச்சுன்னு வேற தெரியலையே, அவருக்கு ஃபோன் வேறு போவே இல்லை பாட்டின்றாங்க. அஞ்சலி கொஞ்சம் பயப்படாத இரு, எப்படி பயப்படாத இருக்கிறது பாட்டின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கெங்க இருக்கீங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணுறோம், இது மாதிரி அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி அடிபட்டுருச்சு, அதனால வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு அஞ்சலி பதில் அடிச்சுட்டு போகிறாங்க. அபிராக எல்லாருமே போகிறாங்க. நாங்கள் போய் பார்த்தா ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பயப்படுற மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே கவலையாக இருக்காங்க, என்ன நடக்குது ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீட்டில் ஒரு பக்கம் டென்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்காங்க பாட்டி, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கிருஷ்ணா மாப்பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்காங்க பாட்டி, ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு, என்னம்மா சொல்கிறேன்னு வாங்க. அப்புறமா வந்து அவளுக்கு அவருக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இப்போதான் சந்தோஷமா இருக்கு, எப்படியோ பழைய ஞாபகங்கள் வந்துடுச்சுலன்றாங்க. ஹாஸ்பிட்டல் நடந்த எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்கிறாங்க. பாட்டிக்கு சந்தோஷமா இருக்கு, எந்த அளவுக்கு நடிக்கிறான் இவன்ற மாதிரி அபி உங்களை நினைக்கிறாங்க. இப்போ சொல்லு எதுக்காக இப்படி பண்ண, நம்ம மச்சானுக்காக கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன், போதும் நிப்பாட்டு, யார் சொல்லி இதை பண்ண, எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்றாங்க. பயந்து போயிடுவாங்க. அபி வந்துட்டு அக்கா இதை நான் தான் பண்ண சொன்னேன், அபி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு இது மாதிரி அவங்களுக்கு மறுபடியும் வந்து மெமரி போயிடுச்சு இல்லையா, எல்லாம் வரணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணோன்ட்டு அவங்களோட பிளானை சொல்கிறாங்க. அஞ்சலி இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.